வணக்கம், நான் Sudharson Mahesh. பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் இன்னும் ரெண்டு நாள்ல முதல் கட்ட வாக்குப்பதிவை சந்திக்கவிருக்கிறாங்க. நவம்பர் ஆறாம் தேதி முதல் கட்ட வாக்குப்பதிவும், நவம்பர் பதினோராம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவும், நவம்பர் பதினான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடைபெறவிருக்கிறது. கடைசி நேர ட்ரெண்ட் எப்படி இருக்கிறது? ஏன்னா முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு அப்புறமா ஆறாம் தேதிக்கு அப்புறமா அண்டு இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு முடிகிற வரைக்கும் பதினோராம் தேதிக்கு முன்னாடி இந்த இருக்க நடுவில் வந்துட்டு புதுசா எந்த கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளி வராது. ஸோ அதற்கப்புறமா தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமா தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வரும். ஸோ இப்போ லேட்டஸ்டான ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல கருத்து கணிப்பு முடிவுகள் வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில இந்த வீடியோல நம்ம கருத்து கணிப்பு முடிவுகள் லேட்டஸ்டான ட்ரெண்ட் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பீகாரை பொறுத்த மட்டும் NDA, மகா கட்பந்தன் அப்படின்ற பெயர்ல indi alliance and Jan Swaraj அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முனை போட்டியா இருக்குது. இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் இருக்குது. நூத்தி இருபத்தி ரெண்டு பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சி பிடிப்பார்கள். யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நாம சாவியா சாட்சி செஃபாலஜிஸ்ட் அவர்களினுடைய டீம் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகளை தான் தெரிஞ்சுக்க போறோம். சாம்பிள் சைஸ் அறுபத்தி ஏழாயிரத்தி நூறு. ஸோ இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது NDA நூத்தி முப்பதுல இருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று, மகா கட்பந்தன் எண்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி மூணு, ஜன்ஸ்வராஜ் ஒன்றுல இருந்து நான்கு, மற்றவர்கள் ஐந்துல இருந்து எட்டு. ஸோ இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது NDA கிளியர் மெஜாரிட்டியில ஜெயிக்கிறாங்க. நூத்தி முப்பது மினிமம் சீட் பிடித்தா கூட நூத்தி முப்பது மெஜாரிட்டியே கடக்கிறார்கள். மகா கட்பந்தன் நூத்தி மூணு, அவர்கள் மெஜாரிட்டியை தொடவில்லை. ஸோ சாவியா சாட்சி அவர்களினுடைய டீம் எடுத்து வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது பீகார்ல மீண்டும் என்டிஏவினுடைய அரசாங்கமே தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.